Friends, இந்த Muthaleetukalam பதிவில் நாம் பேச போகிற தலைப்பு இன்சைட் NIFTY, NIFTY-க்குள்ள என்ன நடக்குது. எல்லாருமே NIFTY கடந்த 52 வாரத்தில் இவ்வளவு ஏறி இருக்கு, இவ்வளவு இறங்கி இருக்கு, ஒரு வருட NIFTY வளர்ச்சி இவ்வளவுதான்னு மெஷர் பண்ணிக்கிட்டே இருக்கும். முதலீடு என்பதே மெஷர்மெண்ட் சம்பந்தப்பட்டது தான். அதுலேயும் இந்த பெஞ்ச் மார்க் என்று சொல்லக்கூடிய ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கும் போது அந்த இலக்கு எவ்வளவு தூரம் நகருது அப்படிங்கிறத மெஷர் பண்ணுறது தான் எல்லாருடைய வேலையாக இருக்குது. ஆனால் இந்த பெஞ்ச் மார்க்குக்குள்ளே என்ன நடக்குது, கடந்த 52 வாரத்தில் NIFTY-க்குள்ளே என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நாம் இப்போ பேச போகிறோம். இது எதுக்கு பேசணும் யோசிக்கலாம் நீங்கள். இதை பேசுறதுக்கு முக்கியமான காரணம், ஒரு பெஞ்ச் மார்க் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகுது அல்லது போக மாட்டேங்குது, அங்கேயே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தா கூட அதுக்குள்ளே என்ன நடக்குதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டாதான் அந்த பெஞ்ச் மார்க்கோட பிஹேவியரையே நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். நீங்கள் சாதாரண இண்டெக்ஸ் இன்வெஸ்டராக இருந்தால் கூட அந்த இண்டெக்ஸ்குள்ளே என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சாதான் உங்கள் முதலீட்டில் நீங்கள் ஜெயிக்க முடியும். ஸோ இண்டெக்ஸ்குள்ளே என்ன நடக்குது அப்படிங்கிறத எல்லாருமே நுணுக்கமாக பார்க்கணும். இதில் முக்கியமாக ஒரு விஷயத்தை நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். அது என்னன்னா, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இண்டெக்ஸ் நிலவரம் ஒரு மாதம் கழித்து மாறலாம். இன்னைக்கு எந்த Stocks நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படின்னு நான் சொல்கிறேனோ, ஒரு மாதம் கழித்து அது இல்லாமல் கூட இருக்கலாம். வேற சில Stocks மறுபடியும் பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிக்கலாம். 6 மாதம் கழித்து பார்க்கும்போது நிலைமை தலைகீழாக கூட இருக்கலாம். ஸோ இண்டெக்ஸில் என்ன ரிட்டர்ன் வருது அப்படின்னு பார்க்கறது ஒரு பக்கம், இண்டெக்ஸ்குள்ள அந்த ரிட்டர்ன் எந்த ஸ்டாக்ஸ்னால வருது அப்படின்னு பார்க்கறது இன்னொரு பக்கம். இந்த ரெண்டு புரிதல்களையும் பேலன்ஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட்டில் என்ன நடக்குது அப்படின்னு ஒரு ப்ராட் ஐடியா கிடைக்கும். அந்த ப்ராட் ஐடியா உங்களுக்கு மேலும் பல படிப்பினைகளை கொடுக்கும். ஒரு விஷயத்தை எப்படி அணுகணும், ஒரு மாற்றத்தை எப்படி பார்க்கணும், பொருளாதார மாற்றங்களுக்கு ஏற்ற மாதிரி இண்டெக்ஸ் எப்படி மாறுது, இண்டெக்ஸ்குள்ளே என்னென்ன மாற்றங்கள் வருகின்றன அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சிக்க ஆரம்பிப்பீங்க. அப்போது தனிப்பங்கு முதலீடு செய்யும் போது கூட இண்டெக்ஸ்குள்ளே என்ன நடக்குதோ அதை பார்த்து இண்டெக்ஸ்குள்ளேயே இன்வெஸ்ட் பண்ணி ஜெயிக்கிறதுக்கும் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அதனால தான் இந்த இன்சைட் NIFTY அப்படிங்கிற இந்த வீடியோவை பண்ணுறோம். தொடர்ந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் NIFTY-க்குள்ளே என்ன நடக்கிறது அப்படிங்கிறத நம்ம ஆய்வு செய்வோம். சரி, இன்னைக்கு நாம் ரெண்டு காலகட்டங்களை வச்சு நம்மளுடைய எவாலுவேஷனை பண்ண போகிறோம். இன்றைய பங்கு விலை, ஒரு வருஷம் முன்னாடி இருந்த பங்கு விலை, NIFTY-க்குள்ள எந்த கம்பெனி பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத இன்னைக்கு ஒரு கவுண்ட் டவுன் மாதிரி பார்ப்போம். டாப் 10 கம்பெனிஸ் இந்த NIFTY-யில் நம்பர் 10 அந்த இடத்துல இருக்கக்கூடிய நிறுவனம் டாடா ஸ்டீல். கடந்த ஒரு வருஷத்தில் டாடா ஸ்டீல் கொடுத்துருக்கக்கூடிய ரிட்டர்ன் 52%. 888 ரூபாய் விலையிலிருந்து இன்னைக்கு 1350 ரூபாய் வரைக்கும் விலை வளர்ச்சியை கண்டிருக்கிறது. இன்னும் அதிக விலை வளர்ச்சியை டாடா ஸ்டீல் காணக்கூடும் என்று மார்க்கெட்டில் எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுகிறது. வருகின்ற ரிசல்ட்லேருந்து என்ன ஆகுதுன்றதை பார்ப்போம். மே மாதம் வருகின்ற போர்டு மீட்டிங்கில் ஒரு முக்கியமான மாற்றத்தை டாடா ஸ்டீல் கொண்டு வர போகிறாங்க. அவங்களுடைய ஃபேஸ் வேல்யூவை மாற்றி ஒரு பங்கு விலை மதிப்பை குறைக்க போகிறார்கள். அதுக்கப்புறம் மறுபடியும் மார்க்கெட்டில் இதுக்கு எப்படி கிராக்கி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ நம்பர் 10ல் டாடா ஸ்டீல். இப்போ நம்பர் 9க்கு போவோம். நம்பர் 9ல் இருக்கக்கூடிய நிறுவனம் இன்னொரு மெட்டல் கம்பெனி ஹிண்டால்கோ. ஹிண்டால்கோ NIFTY-இல் டாப் பர்ஃபார்மிங் ஸ்டாக்காக இருக்கும் அப்படின்னு கோவிட் வந்த புதுசில் சொல்லியிருந்தா எல்லாரும் சிரிச்சிருப்பாங்க. ஆனால் மிகச்சிறந்த விலை வளர்ச்சியை இந்த நிறுவனம் கண்டிருக்கிறது. மதிப்பு கூடியிருக்கிறது. ஒரு வருட மதிப்பு 52.4% அதிகரித்திருக்கிறது. பங்கு விலை 361 ரூபாய் 40 பைசாலிருந்து இன்னைக்கு 550 ரூபாய் 75 பைசா வரைக்கும் வளர்ந்திருக்கிறது. அடுத்தது நம்ம பேச போறது 8th பிளேஸ்ல இருக்கக்கூடிய நிறுவனம். இந்த நிறுவனம் ஒரு அரசு துறை நிறுவனம், ஒரு மோனோபொலி. இந்த நிறுவனம் இல்லைன்னா நமக்கு கரண்ட் இந்தியா பூரா டிரான்ஸ்மிட் ஆகாது. டிரான்ஸ்மிஷன் Business இருக்கக்கூடிய பவர் கிரிட் கார்பரேஷன் தான் 8வது இடத்துல இருக்கு. இந்த நிறுவனம் ஓராண்டு காலத்தில் 53.5% பங்கு விலை அதிகரிப்பை பார்த்திருக்கிறது. என்ன விலை இருந்தது அப்போன்னு பார்த்தீங்கன்னா 150 ரூபா 90 பைசா இருந்து இன்னைக்கு 231 ரூபா 50 பைசா வரைக்கும் விலை வளர்ச்சியை கண்டிருக்கிறது. இந்த நிறுவனம் ஒரு மிகச்சிறந்த நிறுவனம், யாராலையும் ஈஸியாக ரீப்ளேஸ் பண்ண முடியாத ஒரு நிறுவனம். இதில் டெக்னாலஜிக்கல் மாற்றங்கள்லாம் வந்தால் கூட இந்த நிறுவனம் நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு நிறுவனம். ஸோ ஒரு பொதுத்துறை நிறுவனத்திலேயே ரொம்ப நாளைக்கு நல்ல எதிர்காலத்தோடு இயங்கக்கூடிய ஒரு நிறுவனம், நம் வளர்ச்சி தேவைகளுக்கு மிக முக்கியமான ஒரு பிளேயர் அப்படிங்கிறத நம்ம கவனம் கொள்ள வேண்டும். ஸோ 8th பிளேஸில் பவர் கிரிட் இருக்கு. அடுத்தது 7th பிளேஸில் என்ன நிறுவனம்னு பார்ப்போம். 7th பிளேஸில் இருக்கிற கம்பெனிக்கும் பவருக்கும் ஒரு க்ளோஸ் கனெக்ஷன் இருக்குது. ஏன்னா இந்த கம்பெனி இல்லைன்னா பவர் உற்பத்தியே ஆகாது. அதுதான் கோல் இந்தியா, பிளாக் கோல்டு என்று சொல்லக்கூடிய கோலில் இந்தியாஸ் லார்ஜஸ்ட் ப்ரொடியூசர். இந்த நிறுவனம் இல்லைன்னா இந்தியாவே இயங்காது அப்படிங்கிறதா உண்மை. ஆனாலும் இந்த நிறுவனத்தை பற்றியெல்லாம் மார்க்கெட்டில் நல்ல அபிப்பிராயம் இருக்கா அப்படின்னா இல்லை என்று தான் நம்ம சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட அபிப்பிராயம் இல்லாத காலகட்டத்தில் இந்த நிறுவனம் கிட்டத்தட்ட 55% ரிட்டர்னை கடந்த ஒரு வருஷத்தில் கொடுத்துருக்கு. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது இதை விட அதிகமான விலை வளர்ச்சியை கண்டிருக்கிறது. ஏன்னா என்னுடைய டேட்டா நேற்று மாலை டேட்டா. ஸோ கடந்த 52 வாரத்தில் இந்த நிறுவனம் 55% ரிட்டர்னை கொடுத்துருக்கு. 125 ரூபாயிலிருந்து விலை வளர்ந்து 193 ரூபாய் வரைக்கும் அதிகரித்திருக்கிறது. இப்போ அதை விட அதிகமான விலையில வணிகம் ஆயிட்டு இருக்கு. இன்னும் இந்த விலை ஏறக்கூடும் என்று சந்தையில் எதிர்பார்க்கப்படுகிறது. அது எங்க போகுதுங்கிறத நம்ம தொடர்ந்து வாட்ச் பண்ணுவோம். ஸோ ஒரு PSU ஆல கூட நல்ல விலை வளர்ச்சியை கொடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு ஏற்கனவே 2 எக்ஸாம்பிள் நமக்கு வந்துருச்சு. இப்போ அடுத்த கம்பெனிக்கு போவோம். 6வது இடத்துல இருக்கிறது இந்தியாவினுடைய மிகப்பெரிய வங்கி, ஒரு பொதுத்துறை நிறுவனம், ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா. நம்ம லைஃப்பில் SBI இல்லாமல் நம்ம எதையுமே செஞ்சிருக்க முடியாது. எல்லா வகையிலையும் SBIக்கு நம்ம வாழ்க்கையில் முக்கிய பங்களிப்பு இருக்கிறது. நம்ம பொருளாதாரத்தில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோலை ப்ளே பண்ணக்கூடிய ஒரு கம்பெனி. லாஸ்ட் 1 இயரில் 55.3% ரிட்டர்னை கொடுத்துருக்கு.
331 ரூபாயிலிருந்து விலை அதிகரித்து இன்னைக்கு 515 ரூபா வரைக்கும் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இன்னும் இந்த நிறுவன பங்கு வளரக்கூடும் அப்படிங்கிறது தான் மார்க்கெட் எக்ஸ்பெக்டேஷன். ஸோ என்ன ஆகுதுங்கிறத நம்ம தொடர்ந்து கவனம் கொள்வோம். அடுத்தது நம்ம பேச போகிறது ரொம்ப ஃபேன்சியான ஒரு கம்பெனி, மார்க்கெட்டில் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு கம்பெனி, 5th பிளேஸில் இருக்குது. அதுதான் பஜாஜ் ஃபைனான்ஸ். உங்களுக்கு தெரியும், இந்த கம்பெனி இல்லைன்னா உங்கள் போர்ட்ஃபோலியோவே லாயக்கில்லை அப்படின்னு பல பேர் உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு அங்கீகாரமும் மரியாதையும் இந்த கம்பெனிக்கு இருக்குது, அதை தக்க வச்சிட்டு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு கூட இந்த நிறுவனம் விலை அதிகரித்து கிட்டத்தட்ட ஹை ப்ரைஸில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. லாஸ்ட் 1 இயர் ரிட்டர்ன் 64% இந்த கம்பெனியில். விலை 4480 ரூபாயிலிருந்து 7338 ரூபாய் வரைக்கும் அதிகரித்திருக்கிறது. இந்த விலையை இந்த கம்பெனி மெயின்டைன் பண்ணாலே அது பெரிய சாதனைன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த நிறுவன மதிப்பு ரொம்ப அதிகமானது. இந்த கம்பெனியுடைய சைஸுக்கும் அதோடைய கெப்பாசிட்டிக்கும் இந்த மார்க்கெட் வேல்யூங்கிறது ரொம்ப அதிகம். இந்த வேல்யூ இந்த கம்பெனி ரீட்டைன் பண்ணுறதே என்னை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய சாதனைன்னு நினைக்கிறேன். அடுத்தது நாலாவது இடத்துக்கு போயிட்டோம். நாலாவது இடத்துல இருக்கிற கம்பெனி இந்தியாவுடைய லார்ஜஸ்ட் பவர் ப்ரொடியூசர். 2-3 வருஷம் முன்னாடி இந்தியாஸ் லார்ஜஸ்ட் பவர் ப்ரொடியூசர் NIFTY-யினுடைய லைனப்பில் டாப் 5ல இருக்கும்னு நான் சொல்லியிருந்தேன்னா யாருமே நம்பியிருக்க மாட்டீங்க. ஆனால் NTPC அந்த இடத்த பிடிச்சிருக்கு. எப்படின்னாக்கா லாஸ்ட் 1 இயரில் 65% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. 99 ரூபாயிலிருந்து இன்னைக்கு 164 ரூபா வரைக்கும் விலை வளர்ச்சியை இந்த நிறுவனம் கண்டிருக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய சாதனை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். சரி, அடுத்தது என்ன? மூணாவது இடத்துக்கு வரோம். மூணாவது இடத்துல இருக்கிறது ஒரு மார்க்கெட் ஃபேவரட், நம்ம லைஃப்பை டச் பண்ண ஒரு கம்பெனி. எல்லாருக்கும் தனிஷ்க்கு தெரியும், டைட்டன் தெரியும், டைட்டன் ஐவேர் தெரியும். முக்கியமாக தமிழ்நாடு அரசுக்கு 26% இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி தான் டைட்டன். தமிழ்நாடு அரசினுடைய ஷேர் இந்த கம்பெனியில் மிகப்பெரிய பங்கு. ஸோ இந்த நிறுவன மதிப்பு அதிகரிக்கும் போது நம்முடைய அரசினுடைய சொத்துக்களும் அதிகரிக்கிறது என்பதை நீங்கள் கவனம் கொள்ள வேண்டும். டைட்டனுடைய மதிப்பு 65.2% அதிகரித்திருக்கிறது. 1518 ரூபாயிலிருந்து இன்னைக்கு 2509 ரூபாய் வரைக்கும் விலை வளர்ச்சியை டைட்டன் கண்டிருக்கிறது. மூன்றாவது இடத்தில் நிற்கிறது. ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய கம்பெனி இன்னொரு பஜாஜ் கம்பெனி, ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி. 69.4% பிரைஸ் இன்க்ரீஸை லாஸ்ட் 52 வீக்ஸில் அது கொடுத்துருக்கு. அந்த company Bajaj Finserv 9470 rupees stock ப்ரைஸ்லேருந்து இன்னைக்கு 16,040 ருபீஸ் வரைக்கும் விலை வளர்ச்சியை கொடுத்திருக்கிறது. இப்போ நம்பர் 1க்கு வருவோம். யாராவது கெஸ் பண்ண முடியுதா? ஃபஸ்ட்டு ப்ரைவேட் செக்டரா பப்ளிக் செக்டரா கெஸ் பண்ணுங்க. India's best performing company over the last 52 weeks ONGC என்ற நிறுவனம் தான். இந்த நிறுவனம் திவால் ஆயிடும்னு உங்களுக்கு நிறைய தமிழில் வீடியோ போட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு லாஸ்ட் 1 இயரில் பெஸ்ட் பர்ஃபார்மிங் கம்பெனியாக ONGC இருந்திருக்கிறது. இந்த 1 இயரில் இந்த கம்பெனி 71% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. 103 ரூபாயிலேருந்து இன்னைக்கு 176 ரூபாய் வரைக்கும் விலை வளர்ச்சியை கண்டிருக்கிறது. ஸோ யாருமே எதிர்பார்க்காத ஒரு கம்பெனி இன்னைக்கு இந்தியாஸ் பெஸ்ட் பர்ஃபார்மிங் NIFTY கம்பெனியாக இருக்கிறது. லாஸ்ட் 1 இயர் பர்ஃபார்மன்ஸ் அதுக்கு சான்று. ஓகே, ஸோ 52 வீக்ஸில் எந்த கம்பெனிஸ் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க, எந்த கம்பெனி NIFTY-யினுடைய வளர்ச்சிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க, எந்த கம்பெனிஸ்னால NIFTY விழாமல் இருக்கு, இந்த மூன்று கேள்விகளுக்கும் இந்த கவுண்ட் டவுன் மிக சரியான விடையை உங்களுக்கு கொடுத்திருக்கிறது. தொடர்ந்து நம்ம தக்க தருணத்தில் கவுண்ட் டவுன் பண்ணுவோம். NIFTY-யில் எப்படி மாறி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். இன்னைக்கு உள்ள இந்த கவுண்ட் டவுன் டேபிளையும் உங்களுக்கு அந்த ஸ்டேஜில் காமிப்போம். இந்த டேபிளை பாருங்க, உங்கள் மைண்டில் ஏற்றிக்கங்க. வரும் காலங்களில் NIFTY எப்படி மாறும், எந்த கம்பெனி கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு நாமளே ஐடென்டிஃபை பண்ணுற இடத்துக்கு நம்ம வரணும். அப்படி வரும்போது NIFTYன்ற இண்டெக்ஸை வாங்காமல் அதுக்குள்ள பங்கை வாங்கி இந்த மாதிரி ஹை ரிட்டர்ன்ஸை நீங்களும் சம்பாதிக்க முடியும். ஒரு இண்டெக்ஸ்குள்ளேயே பணத்தை நீங்கள் சம்பாதிக்கும் போது நீங்கள் எடுக்கக்கூடிய ரிஸ்க் குறைவாக இருக்கும். தெரியாத நிறுவனங்களில் போய் பணம் போட்டு அந்த பணத்தை இழக்க மாட்டீங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் வரும், ரிட்டர்ன் ஆஃப் கேபிட்டல் வரும். பர்மனன்ட் லாஸ் ஆஃப் கேபிட்டலை முழுதும் தவிர்க்க முடியும். அதற்கான ஒரு மிகச்சிறந்த எக்ஸசைஸ் தான் இந்த இன்சைட் NIFTY, NIFTYக்குள் என்ன நடக்கிறது என்ற இந்த வீடியோ. தொடர்ந்து இந்த பயணத்தில் நீங்கள் எங்களோடு வர வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.